சுதன் பரிசுத்தாவியின் பெயரால உங்களுக்கு சமாதானம். பிலோகாலியாவோட தவக்கால தியானம் தான் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. இந்த தவக்காலத்தில் நாற்பது நாளும் வீடியோ போடணும் என்று எனக்கு ஆசை. நீங்க அதுக்காக ஜெபியுங்க. கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நாள் சிங்கப்பூர்ல ஒரு ஊழிய மீட்டிங் முடிஞ்சு நான் ஊருக்கு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் முன்னாடி ஊருக்கு வந்தப்போ தான் என்னுடைய பொண்ணுக்கு புது நன்மை வாங்குறதுக்கு டேட் ஆயிடுச்சு. அதை பற்றி எல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி பங்கு தந்தைக்கிட்ட போய் பேசி எல்லாம் ரெடி பண்ணிடுச்சு. அப்போ பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் ஜெபம் எல்லாம் படிக்கிறதுக்காக அருள் தந்தை கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் படிச்சு தான் வந்தார். அப்போ சிங்கப்பூர்ல இருந்து நான் வீட்டில் வந்து என்னோட பெட்டி திறந்து ஏதாவது கிஃப்ட் கிடைக்குமா என்று என் பொண்ணு பார்த்தப்ப நான் சொன்னேன், நீ படித்த ஜெப ஜெபம் எல்லாம் சொல்லிக் கொடு, அப்போ நான் கிஃப்ட் தர்றேனா. அவ சொன்னா, ஆமாப்பா நான் சொல்லிக் கொடுக்குறேன்னா. அவ ஒவ்வொரு ஜெபம் ஜெபித்து போகும்போது கூட்டத்தில் அவ பரலோக மந்திரம் ஜெபித்தாங்க. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தாயே உமது பெயர் அர்ச்சிக்கப்படுவதாக. அப்ப நான் என் பொண்ணுகிட்ட கேட்டேன், நீ சொன்ன இல்ல பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தாயேன்னு, இந்த எங்கள் என்று சொன்னா யாரு? கிறிஸ்தவர் மட்டுமா இல்லது எல்லா மனிதருமா? கேள்வி புரிஞ்சதா உங்களுக்கு? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தாய் என்று சொல்லக்கூடிய எங்கள் யாரு? கிறிஸ்தவர் மட்டுமா இல்லது எல்லா மனிதருமா? என்னுடைய பொண்ணு என்ன முறைச்சு பார்த்து என்ன சொன்னா தெரியுதா? அப்பா, எனக்கு காட்டிகிசம் கத்து கொடுத்த டீச்சரு இந்த ஜெபத்தை காணாம படிக்கத்தான் சொன்னது, இதுக்கு விளக்கத்தை சொல்லி தரலையே என்று. வாவ்! எனக்கு ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்கூலு கத்துக் கொடுத்த வாதியாரு இந்த ஜெபத்தை காணாம படிக்கத்தான் சொன்னா இதுக்கு விளக்கத்தை சொல்லி தரலன்னா. இது ஏன் பொண்ணு என்கிட்ட சொன்னேன். இது கேரளாவில் நடந்த விஷயம், தமிழ்நாட்டில் என்னான்னு எனக்கு தெரியாது. ஒரு வேளை என்ன கேட்கக்கூடிய நீங்களும் புது நன்மை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஜெபத்தை காணாம படிச்சிருப்பீங்க, அதுக்கு விளக்கம் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. நம்ம பார்ப்போம், எங்கள் என்று சொன்னா யாரு? நான் ஒரு உண்மை சொல்லட்டுமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நாங்கள் உண்டெல்லாம் அது எல்லா மனிதரும் கிடையாது. அது ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர் மட்டும். அதுல எந்த சந்தேகமும் வேணாம். கோபமா வருதா? என்ன கேட்கக்கூடிய மற்ற மதத்தில் உள்ளவருக்கு கொஞ்சம் கோபம் வருதா? நான் கொஞ்சம் விளக்கத்தோட அதை சொல்லித்தரேன், நீங்க படிச்சுக்கோங்க. ஒண்ணு, ஆதியாகம புத்தகத்தின்படி, அதாவது பைபிளிலுடைய முதல் புத்தகத்தில் எழுதியுள்ளது என்னது? முதலிலே கடவுள் மனிதனை அவருடைய உருவத்தில் பிரசவித்தார் என்று எழுதியுள்ளதா இல்லது படைத்தார் என்று எழுதியுள்ளதா? நீங்களே படியுங்க. பைபிளில் என்ன எழுதினுள்ள தெரியுதா உங்களுக்கு? கடவுள் மனிதனை அவருடைய உருவத்தில் படைத்தார். நீங்க ஒரு டேபிளை படைத்தீங்க, ஏனென்றால் நீங்க ஒரு ஆசாரி, அந்த டேபிள் உங்க பையன்னு சொல்ல முடியுமா? நீங்க ஒரு சாதனத்தை படைத்தால் அது உங்களோட படைப்பு என்று சொல்லணும், உங்க புள்ளன்னு சொல்லக்கூடாது. அப்ப கடவுள் மனிதனை படைத்தார் என்று விவிலியத்தில் உள்ளதினால மனிதன் கடவுளின் படைப்பு, கடவுள் படைப்பாளர், எந்த சந்தேகமும் வேணாம்.
நம்ம எல்லாம் கடவுளுக்கு படைப்பு, அவன் படைப்பாளர். நம்ம பிள்ளை கிடையாது, அவன் அப்பாவும் கிடையாது. ஆனா வேறொரு வார்த்தை இருக்கே பைபிள் உண்டு, கடவுள் மனிதனை அவருடைய உருவத்தில் படைத்தார் என்று. என்ன கடவுளின் உருவம்? அதே ஒண்ணு படிக்கணுமே. கடவுளின் உருவம் என்ன என்று படிக்கிறதுக்கு நான் முயற்சி எடுத்தப்போ இந்த ஆதியாகம புத்தகம் எழுதினது ஹீப்ரு மொழியில் எழுதின புத்தகம். அப்ப ஹீப்ரு மொழியில் என்ன வார்த்தை பயன்படுத்தினேன் என்று பைபிள் எழுதின எல்லா ஆராய்ச்சியாளரை பற்றியும் கேள்விப்பட்டு அவரிடமெல்லாம் போய் கேட்டு நான் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி அது மாதிரி ரிசர்ச் எல்லாம் நடத்தினப்ப கிடைத்தது. ஹீப்ருவில் சாலம் என்ற ஒரு வார்த்தை உண்டு. உங்க தமிழ்நாட்டில் உள்ள சேலம் கிடையாது, Salem, S A L E M, Salem என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுதா உங்களுக்கு? உருவம் என்று அர்த்தம். உருவம், சிலை. உருவம் என்று சொல்லக்கூடாது, சிலை. இப்ப எக்ஸாம்பிளுக்காக மகாத்மா காந்திஜிக்கு ஒரு சிலை, அம்பேத்கருக்கு ஒரு சிலை, இது மாதிரி ஒரு சிலை. இந்த சிலை என்ற வார்த்தை சாலம் என்ற ஹீப்ரு மொழியிலிருந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டிய ஒரு வார்த்தை. அப்ப கடவுள் மனிதன் அவருடைய உருவத்தில் படைத்தார், அவருடைய சாயல் படைத்தார் என்று சொல்றதை விட கொஞ்சம் கூட நல்லா இருக்கும், கடவுள் மனிதனை அவருடைய உருவமாக படைத்தார், அவனுடைய சிலையாக படைத்தார் என்று. நான் ஒண்ணு கேட்கட்டுமா? தமிழ்நாட்டில் உள்ள ஒரு காந்திஜிக்கு உருவம் காந்திஜியா? காந்திஜிக்கு சிலை காந்திஜியா? இல்லை. ஆனா நீங்க அந்த சிலையை இன்சல்ட் பண்ணி நினைச்சுக்கோ, போலீஸ் உங்களை பிடிச்சிருவான், கண்டிப்பா பிடிச்சிரும். ஆஹ் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு காந்திஜிக்கு சிலை, நீங்க அதை கொஞ்சம் கிளீன் பண்ணி பெயிண்ட் எல்லாம் போட்டு நல்லா வச்சுன்னா ஊர் மக்களுக்கு உங்க மேல கொஞ்சம் கூட விருப்பம், அன்பு, பாசம் ஜாஸ்தி வரும். அந்த உருவம் அவரு கிடையாது, அந்த சிலை அவரு கிடையாது. ஆனா அந்த சிலைக்கு நீங்க மதிப்பு கொடுத்தா அவருக்கு மதிப்பு, சிலைக்கு இன்சல்ட் கொடுத்தா அது அவருக்கு. அப்படியானா உலகில் உள்ள மனிதனை கடவுள் அவனோட உருவமாக படைத்தார் என்று சொன்னா, அவருடைய சிலையாக படைத்தார் என்று சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுதா? நீங்க ஒரு மனிதனை மதிச்சா அந்த மதிப்பு கடவுளுக்கு. நீங்க ஒரு மனிதனை கிண்டலம் பண்ணினா அந்த கிண்டலும் கடவுளுக்கு. அப்போ உங்க ஊரில் உள்ள வெள்ளாளனா இல்லது ஆசாரியா இல்லது முக்குவனா இல்லது நாடானா இல்லது எது கருத்தவனா இல்லது வெளுத்தவனா, இவனு பெரிய ஜாதியா சின்ன ஜாதியா, அவன் எந்த ஜாதி ஒண்ணுமே பார்க்க வேண்டாம். அவன் திராவிடனா, அந்த ராஷ்டிரியக்காரனா, இந்த பொலிட்டிஷியனா, இந்த அரசியலா, இவ்வளவு பணம் உள்ளவனா, அவன் பொண்ணா, இவன் ஆணா, இவன் தமிழ்நாட்டில் அந்த ஊரா இந்த ஊரா, எதுவுமே பார்க்க கூடாது. ஜாதி இருக்கக்கூடாது, மொழி இருக்கக்கூடாது, கலர் இருக்க, எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லா மனிதனும் கடவுளுக்கு உருவம். அப்ப நீங்க எல்லா மனிதனையும் மதிக்கணும். யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்லணும். யாரை பார்த்தாலும் நீங்க மதிச்சுக்கோங்க. ஏனென்றால் அந்த மதிப்பு கடவுளுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு. நீங்க யாரையும் இன்சல்ட் பண்ணக்கூடாது, அது கடவுளுக்கு கிடைக்கக்கூடிய இன்சல்ட். இந்த சாலம் என்ற வார்த்தைக்கு இப்படி ஒரு அர்த்தம் உண்டு. ஒரு முறை கேரளாவிலிருந்து நான் பஞ்சாபிலுக்கு ஒரு கன்வென்ஷனுக்கு போயிட்டேன். போனது ஐசிஒய்எம் கன்வென்ஷன். ஐசிஒய்எம் சொன்ன தெரியுது உங்களுக்கு, இந்தியன் கேத்தலிக் யூத் மூவ்மெண்ட். இந்தியாவில் உள்ள எல்லா பாரிஷுகளில் எல்லா பங்குகளிலும் இந்த யூத் இருக்கும். அந்த யூத்துக்கெல்லாம் லீடர்ஸை சேர்த்து ஒரு மீட்டிங்கு பஞ்சாபில் வச்சு போட்டாங்க. கிளாஸ் எடுக்கிறதுக்காக போகும்போது டெல்லியிலிருந்து பஞ்சாபுக்கு ட்ரெயினில் தான் போனேன். ட்ரெயினில் ஏறி உட்கார்ந்து ரொம்ப குளிராக இருக்கும், எனக்கு தாங்க முடியாமல் குளிராக இருக்கும். ஏன் முன்னாடி ஒரு ஒரு சர்தார்ஜி உட்கார்ந்தாங்க. அந்த தலையிலெல்லாம் பெரிய கேட்டெல்லாம் போட்டு தாடியெல்லாம் போட்டு சர்தார்ஜி உட்கார்ந்து என்ன பார்த்து அவர் இப்படி ஜெபிக்கிறாங்க, இப்படி வஹகுரு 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 வஹகுரு. அவர் ஏதோ ஜெபிக்கிறாங்க. நான் கொஞ்சம் கவனமாக கேட்ட பார்த்தா தெரிஞ்சது வஹகுரு என்று ஜெபிக்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. நான் பக்கத்தில் படுத்து தூங்கிட்டேன். ஆனால் தூங்கி முழிச்சப்போ என் தலையில் ஒரு பில்லோ நிற்குது, என் மேலே உடலில் பெட்ஷீட் எல்லாம் போட்டிருக்குது. யாரு என்னன்னு புரியல. நான் பயந்துட்டேன். ரொம்ப ஆச்சரியத்தோட நான் எழும்பி இது எங்கிருந்து இதெல்லாம் கிடைச்சதுன்னு பார்த்தப்போ அந்த சர்தார்ஜி என்கிட்ட சொல்றான், மேனேஜியா நான் தான் உங்களுக்கு கொடுத்தேனா. நான் கேட்டேன், இது ஏன் நீங்க எனக்காக கொடுத்தீங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டேன். அந்த சர்தார்ஜி ஐயா என்ன செஞ்ச தெரியுதா, அந்த ட்ரெயினுக்கு சீட்டுக்கு கீழே உள்ள பேக்கை எடுத்து அதை திறந்து ஒரு புத்தகத்தில் இருந்து ஒரு ஸ்லோகம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவருடைய மத புத்தகம். அந்த புத்தகத்துக்கு பேரு தான் ஸ்ரீ குரு கிரந்த சாஹிப். இந்த மண்ணுலகிலே மத புத்தகத்தை ஆராதிக்கக்கூடிய ஒரே ஒரு மதம் அது சிக்கு மதம் தான். அவர் அந்த புத்தகத்தை தான் ஆராதிப்பான் வஹகுரு. எப்படியோ அந்த புத்தகத்திலிருந்து ஒரு ஸ்லோகம், அது கபீர் தாஸ் என்று சொ என்று சொன்ன ஒரு ஆள் கற்றுக் கொடுத்த ஸ்லோகம். ஆனால் அந்த புத்தகத்தில் உண்டு. அதே ஃபன்னியா இருக்கு. கபீர்னு பேரு கேட்டால் முஸ்லீம் மாதிரி, தாசன்னு பேரு கேட்டால் ஹிந்து மாதிரி. அப்போ ஹிந்து முஸ்லீம் சேர்ந்த ஒரு ஆள் ஒன்று சந்தேகமா இருக்கு. அவர் எழுதினது இந்த மத புத்தகத்துக்குள்ளாடி உண்டு. அந்த ஸ்லோகம் இப்படி: மஸ்ஜித் தாதே மந்திர் தாதே தாதே குச் ரஹந்தா கிசி க தில் நதாவே ந ரப் திலான் விச் ரஹந்தா. மஸ்ஜித் தாதே மந்திர் தாதே தாதே குச் ரஹந்தா இக்கிசி க தில் நதாவே ந ரப் திலான் விச் ரஹந்தா. உங்களுக்கு வேணுமான மஸ்ஜித் தாதே மந்திர் தாதே, சர்ச்சு உடைச்சிருங்க, மசூதி உடைச்சிருங்க, நீங்க கோவிலெல்லாம் உடைச்சிருங்க, தாடே குச்சிரஹந்தா, மனிதனுடைய கரத்தால உருவாக்கினதெல்லாம் நீங்க உடைச்சிருங்க, நாசம் பண்ணிருங்க, பிரச்சனையே இல்லை. இக்கிசிக்க தில் நதாவே நானா, எந்த மனிதனுக்கு இதயத்துக்கும் நீங்க காயம் கொடுக்க கூடாதீங்க. ஏனென்றால் ரப் திலான் விச்சரஹந்தா, உண்மையான இறைவன் வாழ்கின்றது இதயம் என்ற கோவிலில் தான் என்று. என்ன கேட்கக்கூடிய அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணா, அண்ணி, நீங்க கோவிலுக்கு போய் ஆல்டர் உண்டல்ல, அல்தாரியை எவ்வளோ மதிப்பா பார்க்குறீங்க, கடவுள் உள்ள அந்த இடத்தை எவ்வளோ மதிப்பா பார்க்குறீங்க, அதே மாதிரி அதை விட கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக மனிதனுடைய இதயத்தையும் மனிதனுடைய வாழ்வையும் நீங்க பராமரிக்கணும்.
அப்போ இந்த தவக்காலத்துல நீங்க எடுக்க வேண்டிய ஒரு முடிவு, உங்க அக்கம் பக்கத்தினராய மனிதர் யாருக்காவது ஏதாவது கஷ்டம் இருந்தா, அது செல்வத்துக்கு கஷ்டமா இருக்கலாம், உடம்புல ஆரோக்கிய கஷ்டமா இருக்கலாம், படிப்புல மக்களை படிக்க வைக்க முடியாத சூழ்நிலையா இருக்கலாம், அவருக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் உங்களால முடிஞ்ச உதவி நீங்க போய் செய்யணும். ஏனென்றால் அவரு கடவுளுக்கு சாலெம், கடவுளுக்கு எந்த என்ன சொல்ற, கடவுளுக்கு உருவம், உருவம் இல்ல, கடவுளுக்கு சிலை என்று வேணுமானா சொல்லலாம். அதனால நீங்க ஒரே முடிவெடுங்க. இப்போ பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தாய் என்று ஜெபிக்கக்கூடியன்னா, எங்கள் என்று சொன்னா அது இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் மட்டும் என்று முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்ப பிறரே எல்லாம் கடவுள் என்ன செஞ்சேன்னு கேட்டா, நம்மளையும் அவர் எல்லாம் கடவுள் மனிதனை படைத்தார் என்று தான் பைபிள் உண்டு. நம்ம எல்லாம் கடவுளின் படைப்பு, எல்லாரும் கடவுளின் படைப்பு. ஆனா மனிதனை கடவுள் அவருடைய உருவத்தில் படைத்தார் என்று சொன்னா அவருடைய சிலையாக படைத்தார். அதனால எல்லா மனிதரும் ஒவ்வொருவரை நேசித்து தான் வாழணும். யாரும் யாரையும் கிண்டலும் பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க, நேசிக்க போறீங்க. ஆனா இப்படி கடவுள் மனிதனை படைத்ததுக்கு மேல இரண்டாவது ஒரு பாயிண்ட் இருக்கு. கடவுளுக்கு மனிதனை ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்னு சொன்னா மனிதன் மேல ரொம்ப அன்பு கடவுளுக்கு. அந்த அன்பு ஜாஸ்தி. ஆனா நீங்க என்ன செய்வீங்க? ஒரு கடையில போய் நீங்க ஒரு ஃப்ளவரை பார்த்து ரொம்ப பிடிச்சுன்னு நினைச்சுக்கோ, காசு கொடுத்தது வாங்கிருவீங்க. உங்களுக்கு ஒரு கேர்ளை ரொம்ப பிடிச்சிட்டேன், நீங்க திருமணம் முடிச்சிட்டீங்க. ஒரு பையனை ரொம்ப பிடிச்சிட்டேன், திருமணம் முடிச்சிட்டீங்க. ஒரு பையனை ரொம்ப பிடிச்ச அதை தத்து போ தத்தெடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி உண்டான்னு பார்த்துட்டீங்க. ரொம்ப பிடிச்சது சொந்தமாக்கிருமே. இது மாதிரி கடவுளும் யோசித்தா மனிதனை எனக்கு சொந்தமாக்கணும், ஏன் உயிரை கொடுக்கணும், முடிவில்லா வாழ்வில் மனிதனை வேணும்னு கடவுள் யோசிச்சா அதுக்கு என்ன செய்யணும்? மனிதனுக்கு முடிவில்லா வாழ்வு கொடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கடவுள் யோசித்தான். கடவுளுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. கடவுளுக்கு ஒரே ஒரு மகன் உண்டு. அவன் அவனு கடவுள் என்ன கொண்டோ அன்னைக்கே கடவுள் உள்ளாடி உள்ள கடவுளின் வார்த்தை, அந்த வார்த்தை மனிதனாகி மண்ணுலகில் வந்தாரு. எதுக்கு? கடவுளினுக்கு ஒரே ஒரு மகனாய இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாரோ அவரு கூட கடவுளின் பிள்ளைகளாகி மாறிவிடுவதற்காக. நான் சொன்னதில் சந்தேகம் இருந்தா யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வார்த்தை படியுங்க. I repeat, யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வார்த்தை படியுங்க. என்ன சொன்ன தெரியுதா? இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும், இயேசுவில் நம்பக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கடவுளின் பிள்ளைகளாவதுக்குள்ள உரிமை இயேசு கிறிஸ்து கொடுத்தார் என்று. அப்ப கடவுளின் பிள்ளைகளாவதுக்குள்ள உரிமை யாருக்கு தெரியுதா? எல்லா மனிதருக்கும் கிடையாது. கடவுளுடைய ஒரே ஒரு மகனான இயேசுவை ஏற்றுக்கொண்டவருக்கு மட்டும்தான் கடவுளின் பிள்ளைகள் ஆவதுக்குள்ள உரிமை. இந்த டாக்குக்கு பேலன்ஸ் நாளை நீங்க மறக்காத பார்க்கணும், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணணும். நீங்க முதல் முதல்ல என்னை பார்க்கக்கூடிய ஆளாக இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்க பிறருக்கு அதை இது ஷேர் பண்ணி கொடுக்கிறதுக்கும் மறக்காதீங்க. கடவுளுடைய கிருபையும் சமாதானமும் இன்றும் என்றும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.